எல்லாருக்கும் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம். இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் சமையல்?
நீ ஸ்பெஷல் சமையல்ல மழை பெஞ்சிருக்காலும் மோடமா இருக்குது.
ஆ.
சரி சுருக்குன்னு தக்காளி தக்காளி ஊறுகாய் தான் செய்யலான்னு.
சுருக்குன்னா ஏதாச்சும் கறி எடுத்து அதுல ஏதோ குழம்பு செஞ்சேன்னா அது சுருக்கு.
டெய்லி கறியே செஞ்சு போட்டாலுமே வம்ப வரப்புதான் ஒரு உங்க அப்பனுக்கு வளர்த்தாரு பாருன்னு சொல்லி இப்படிதான் சிரிச்சிட்டு வந்தேன்.
சமையல் வீடியோ வந்து இதா பேசுவ.
அதனால வந்து தக்காளி ஊறுகாய் தான் செய்யணும். அதே தக்காளி ஊறுகாய் எதுக்கு செய்யணும்னா, புவனேஷ் வந்து இருபது ரூபாய் வீட்டில் இருந்தான். இன்னைக்கு சென்னை கிளம்புறா. சரி எனக்கு தக்காளி ஊறுகாய் செஞ்சு கொடுமா, நான் தோசைக்கு இது சாப்பாடுக்கு இதை வச்சு சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னா. சரி அதனால இப்போ தக்காளி ஊறுகாய் செஞ்சு தரலான்ட்டு இப்போ தக்காளி ஊறுகாய் தான் செய்ய போகிறேன், வேற ஒன்றும் செய்யலன்னு.
ஆமா, நிறைய பேர் வந்து சொந்த வீட்டை விட்டு வெளியூர்ல எல்லாம் போய் வேலைக்கு போவீங்க.
ஆமாம், ஆ
அப்ப வந்து உங்க அம்மாட்ட அந்த வீடியோவை காமிச்சு இந்த மாதிரி செஞ்சு கொடுமா அப்படின்னு சொல்லி கேளுங்க.
நல்லா இருக்கும். ஆமாம், கேளு.
கேட்கணும்ல.
ஆ கேட்கலாம் கேட்கலாம், தப்பு இல்லை.
ம்,
அதெல்லாம் கேட்டால் அம்மாலாம் எப்பயுமே எந்த அம்மாவுமே மாட்டுன்னு சொல்லலாம். தக்காளி இப்போ வந்து விற்கிறதுக்கு எண்பது ரூபாய்க்கு விற்கிது.
ஐம்பது ரூபா ஆயிடுச்சா?
இந்த தக்காளி நூறுரூவா இருக்குங்கண்ணே.
அருமை. சரி சரி, இங்க வாமா வாமா வாமா.
இங்க பாருங்க, பிரேம் இவ்வளவுதான் வச்சிருக்கேன். இதை விட்டு வெளியே போனீங்கன்னா வெளியே போயிடுவீங்க. அதான் ஐயோ ராமா.
Me, may I come in?
அதனால வந்து இப்போ வந்து தக்காளி ஊறுகாய் தான் சில தக்காளி விலை வச்சுதான் மழை காலத்தில். இருந்தாலும் நம்ம பையன் கேட்டு செய்யக்கூடாது இல்லைன்னுலாம் சொல்லக்கூடாது, தப்பு. எவ்வளோ இரநூறுவானாலுமே நம்ம செஞ்சு தான் கொடுக்கணும். இப்போ தக்காளி ஊறுகாய் தான் ஒரு கிலோ தக்காளி வச்சு ஊறுகாய் போட்டு தர போகிறேன்.
ஸோ இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. சூப்பரான ஒரு தக்காளி ஊறுகாய் சுட சாப்பாட்டுக்கு, தோசைக்கு, இட்லிக்கு, சப்பாத்திக்கு செம்மையா எல்லாத்துக்குமே சூப்பர் லெவலான காம்பினேஷனா இருக்கும்.
சூப்பராக இருக்கும். ஆமாம், சப்பாத்திக்கு. ஆமாம்,
ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. பேச பேச எனக்கு இப்பயே நாக்கு ஊறுது.
இன்னும் செய்யலை, ஆரம்பம் பண்ணி செய்யலை, நான் கூற வேண்டாம்னு நேராகும்.
ஆரம்பிப்போமா?
தக்காளி பாருங்க, இந்த தக்காளியில இப்போ வந்து நூறுரூவாய்க்கு விற்கும். இது வந்து நான் ஃபஸ்ட்டு வாங்கினேன். ஃபஸ்ட்டு இந்த தக்காளி வந்து எவ்வளோக்கு வாங்கினேன்? முப்பது ரூபாய்க்கு எவ்வளோக்கா வாங்கினேன், அவ்வளோக்கு தான் வாங்கினேன் இந்த தக்காளியே. தக்காளி பாருங்க, ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருக்குது. இப்போ இந்த தக்காளி ஒரு கிலோ தக்காளி இருக்குது, வச்சு வந்து இப்போ நம்ம ஊறுகாய் செய்ய போகிறேன்.
ஒரு கிலோ தக்காளியில ஊறுகாய் செய்யறது எப்படி?
எப்படி ஈஸியான மெத்தடு தான் உங்களுக்கு தெளிவாக சொல்லிடுறேன்.
ஓகே, தெளிவா என்னென்ன போடுறேன்னு கரெக்டா கணக்கா அப்படியே சொல்லணும். ம் ம்
இதை எடுத்து சிப்பையே காட்டிட்டுமா? ஒரு கிலோ தக்காளியெல்லாம் ஊறுகாய் செய்ய போகிறேன். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு உங்களுக்கு காட்டுறேன். தக்காளி ஒரு கிலோ எடுத்து வச்சுருக்கிறேன்.
ம்
பூண்டு வந்து ரெண்டு பெரிய கட்டி பூண்டை உளிச்சு வச்சுருக்கிறேன். பச்சை மிளகா பாருங்க, ஐயோ சாரி வரமிளகா வந்துங்க ஒரு இருபது வரமிளகா நம்ம எடுத்து வச்சுருக்கோங்கண்ணே. பூ புளி வந்து ஒரு சின்ன ஒரு நெல்லிக்காய் சைஸு புளி எடுத்து வச்சுருக்கிறேன்.
ம்
வாசத்துக்கு தேவையானது பெருங்காயம்,
வாசத்துக்கா பெருங்காயம் போடுவாங்க எல்லாத்துக்கும்னா எதுக்கு?
எல்லாத்துக்கும் போடுவோம்.
மேல நாலு காத்து, கீழே நாலு காத்து, சும்மா பூ மாதிரி பிரியும்.
அதை சொல்லு.
சீரணாகும், அதுக்கோசரம் பெருங்காயம். அப்புறம் கருவேப்பிலை தழை வேணும். அதெல்லாம் ஒவ்வொரு போடும்போது நான் காட்டுறேன். மெயின் உப்பு வேணும். நெல்லெண்ணெய் வச்சு செய்யலாம்.
ம்
நெல்லெண்ணெய் எனக்கு கம்மியாக தான் இருக்குது. நெல்லெண்ணெய் ஆயில் ஊற்றி ரெண்டும் மிக்ஸ் பண்ணிட்டு நான் செய்ய போகிறேன் இன்றைக்கி.
ஸோ இதுதான் மெயின் இன்கிரீடியன்ட். இதை வச்சு தான் இப்போ செய்ய போகிறோம்.
ஆமாம் ஆமாம். இப்போ வந்து நம்ம தக்காளி முன்ன வணக்கி விட்டுக்கணும். நான் முன்ன தக்காளி வணக்கி விட்றேன்.
என்ன என்ன எங்கே அங்கே போயிட்டு என்ன இது கடைக்கு இது போட போறியா?
அதுக்குள்ள அதிர்சம் இல்லை கடை கடை போடல.
ம்
புவனேஷ் ஊருக்கு வாங்கிட்டு போறேன்னா அவங்க ஆஃபீஸில் குழந்தை பிறந்துக்கு என்ன ஸ்வீட்டுன்னு கேட்பாங்களாமா?
ஸ்வீட்டுக்கு கச்சாயம் யாராச்சும் கொடுப்பாங்களா?
ஏய், நம்ம ஊர் ஸ்பெஷல் கச்சாயம் சுட சுட அப்படியே எண்ணெயில நான் நின்று எனக்கு பொரிச்சு கொடுத்தாங்க. இப்போ நான் வாங்கிட்டு வந்தேன் சுவையான நம்ம ஊர் கச்சாயம். அப்புறமேட்டு அரிசி முறுக்கு ஒரு பாக்கெட்டு முறுக்கு வாங்கிட்டு வாமாண்ணா.
ம் ம் ம்
முறுக்கு ஒரு பாக்கெட் எழுபது ரூபா. கச்சாயம் ஒரு இருபத்தஞ்சி கச்சாயம் கேட்டான்.
ம்
அந்த அக்கா ஒரு இருபத்தி ஏழுக்கு மேலே கொடுத்துருக்காங்க கச்சாயம்.
ஓகே ஓகே.
இப்போ வந்து இதுதான் சென்னைக்கு அவங்க ஆஃபீஸில் கேட்பாங்கட்டு வாங்கிட்டு போகிறான். இதெல்லாம் தான் நான் தான் வாங்கிட்டு வந்தேன். பேத்தி பிறந்ததுக்கு எல்லாமே நான் தான் வாங்கி புவனேஷ்க்கு பார்சல் பண்ணி தர போகிறேன். அதனால அவனுக்கு வந்து தக்காளி ஊறுகாய் செஞ்சு கொடுக்க போகிறேன்.
பேத்தி பிறந்துருச்சு பிறந்துருச்சுன்னு எத்தனை ஸ்வீட்டு சாப்பிட்டேன்னு தெரியல. ஃபர்ஸ்ட் அந்த ஸ்வீட்டு இது சக்கரை டெஸ்ட் பண்ற இது இருக்குல்ல, அதை வந்து உனக்கு டெஸ்ட் பண்ணியே ஆகணும்.
ஆமா, ஏய் நான் சாப்பிட்டா கச்சாயம் மாதிரி வாங்கிட்டு வந்தேன்.
டெஸ்ட் டெஸ்ட் பண்ணி பாத்திரலாம், சும்மா பார்க்கலாம்.
ஆ அதை பார்த்துடலாம். இல்லைங்க, நான் இனிப்பே சாப்பிடல. ஏன்னா இப்போ பேத்தி பிறந்ததுமே ஆசிரியர் போனதுக்கு அவங்களே சொன்னாங்க, ஏம்மா நல்லா ஸ்வீட் நல்லா தின்ட்டுட்டியா, ஒரு சர்க்கரை ஏறி போச்சுனாங்க.
ம் ம்
ஆமாம், அப்போ வாய்க்கு ஒரு சும்மா இருக்க தின்ட்டுனேன். ஏன்னா அப்போ முந்நூற்றி இருபது சர்க்கரை இருந்தது.
இப்போ டெஸ்ட் பண்ணி பார்த்துருவோம்.
இப்போ இப்போலாம் கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா இப்போ வந்து நான் இனிப்பு சாப்பிட்றதுல அப்படியே டீ குடிச்சிக்கிறேன்.
ம்
அதான் சர்க்கரை ஏறதான் செய்யும்.
ம் நாம ஒரு குளுக்கோ மீட்டர் ஒன்று வாங்கியிருக்கோம்.
இதை வந்து சென்னை
அது வீட்டில் இருந்தே இனிமேல் டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம். ஒருக்கா ஒரு ரெண்டு மூணு எப்போ ஒரு ஒரு ரெண்டு வாரம் இருக்கேம்மா சங்கு பார்த்துட்டு ஒரு மாசமே இருக்கும்.
ஆமா இருக்கும்.
சங்கு வந்து மாமா வீட்டில் வந்து இந்த மாதிரி தான் டெஸ்ட் பார்ப்பாங்க.
எங்க அண்ணன் வாங்கி வச்சிருக்கிறான். நறுக்குன்னு குத்திட்டான், வலிக்குதானே இவன் குத்துறது கூப்பிட்டான். போன வரமாட்டேன் ஏமாத்திட்டு வலிக்குதுங்க. ஆத்துல போனாவே நான் கண்ணு இறுக்கி முடிப்பேன். இங்க முழங்காயில இங்க குத்துவாங்க. அதுக்கு எல்லாமே நான் வந்தா வந்து நீங்க ரத்தத்தை குத்தி குத்தி எடுத்துக்கிறேன், எனக்கு ரத்தமே இல்லை, ரத்தம் வாங்கி வறுத்து தின்னுட்டு அவங்ககிட்டயும் சொல்லிட்டு தான் வருவேன் நான்.
ரத்தம் வாங்கி சாப்பிட்டா ரத்தம் வருமா? இது என்ன புது லாஜிக்கா இருக்கு.
அவங்க சிரிப்பாங்க, ஏம்மா நீ வேற கம்மியா இருக்க மாட்டியா? நான் போகும்போதெல்லாம் உனக்கு காமெடி பண்ணிட்டு தான் வருவேன். ஊருக்கு கொடுத்துருக்கு பெரிய கச்சாயம்.
ஓ, சைஸ் வேற வேறயா?
ஆமா சாமி.
எங்க அதை காமி, டிஃப்ரெண்டா காமி. நான் எல்லாமே ஒன்று நினச்சிட்டு இருந்தேன்.
இல்லை கண்ணு, இது பாரு, இது வந்து ஒன்று ரெண்டு ரூபா, இது வந்து ஒன்று நாலு ரூபா.
ம் ம் பரவாயில்ல, கடையெல்லாம் எச்சா இருக்கும்.
கடையில் அஞ்சு ரூபா இருக்குங்க, அவ்வளோதான் இருக்கும்.
அப்படி. ம் கரெக்டாக ரெண்டு ரூபாய்க்கு பாருங்க, நல்லா சின்னதாக சூப்பராக அழகா இருக்கு.
சின்னதாக அழகாக ரவுண்ட்ஸாக இருக்குது.
ம்
எங்கள் வீட்டுக்கு எதுப்பழையும் சுட்டிட்டு இருக்கிறாங்க. இதோ போதும், எங்கள் உடம்பு கிட்ட போய் போதே
ம் ஆல்ரெடி கெட்டு போச்சு.
போதும் தின்னு. இன்னும் எச்சா ஊசி போட்ட அளவுக்கு கை வெஜ்ஜி நாளைக்கு தின்னுக்கா. தக்காளி கட் பண்ணி போட்டுக்க, அப்போ தான் சீக்கிரம் வேகும். அதெல்லாம் கட் பண்ணி போட்டுக்கிறேன். தண்டு மட்டும் அறுத்து போட்டுக்கலாம். ஏற்கனவே தண்டு மட்டும் அறுத்து போடணுங்கிறாங்க.
அந்த தண்டுல தான் வந்து எல்லா விதமான இது இருக்கும்.
இந்த கல் வரும், இந்த கல் இருக்கிறது தானே தண்டு போடக்கூடாதுட்டாங்களே.
ஆமா, அங்க திருவண்ணாமலையில பாத்தியாமா?
ஆமாம் பாரு, ஐயோ மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
ம்
அப்படியே ஏழு பேர்த்து அப்படியே நிலச்சரிவு. இப்போதான் ஒரு ரெண்டு மூணு மாதம் இருக்கு கேரளாவில் அப்படியே ஒரு ஊரே அழிஞ்சுது, ஊரே அழிஞ்சுது.
வயநாடு.
இப்போ வந்து திருவண்ணாமலையில்
அதுக்கு தான் நிறைய மரம் நடணுங்கிறதுமா.
மரம் நட்டு
அம்மா மரம் இருந்ததுன்னா வச்சுக்குவேன், அந்த வேர் இருக்குது தெரியுமா, அது வந்து மண்ணை நல்லா பிடிச்சிக்கும், சரிஞ்சு போகாம அது மண்ணை பிடிச்சிக்கும்.
ஆ ஆமாம், மலையிலடா, மலையில மரமெல்லாம் இருக்குதே.
மலையில ஏமா நீ வேற, மலைய மலையில வந்து அந்த வீடு கட்டுறாங்க பாத்தியா, அப்ப வந்து மரத்தை வெட்டி வெட்டி வீடு கட்டிடுறோம்.
ஏ ஆமாமா, அத மலையில
அந்த மண்ணு வந்து அந்த வேர் வந்து செத்து போய் மழை பெய்யும் போது அந்த மண்ணு லூஸ் ஆகும். மண்ணு லூஸ் ஆகும்போது அப்படியே சரிஞ்சு வந்துடுது.
சரிஞ்சிட்டு வந்துருதெல்லாம்.
இதுவே மரம் உயிரோட பெரிய நிறைய மரம் இருந்துச்சுன்னா வச்சுக்குவேன், அந்த வேர் வந்து மண்ணெல்லாம் பிடிச்சிக்கும். மண் சரிவு வராம இருக்க மரம் நிறையா வளர்த்தணும்.
ஆஹா சரி, நாமளும் நம்ம வீட்டு பக்கத்தில் மரம் நிறைய மரம் நடுவோம்.
ம்.
மழையை மரம் நடுவோம், மழையை வர வைப்போம். எந்த ஆபத்தும் இல்லாத போகட்டும் மழை. பாருங்க, அதை க்ளீனாக நாலாக அறுத்து போட்டேன். இப்போ தக்காளி வேகிறது, இப்போ எண்ணெய் ஊற்றிக்கிறேன்.
என்ன எண்ணெய் ஊற்றணும்?
எண்ணெய் எந்த எண்ணெய் வேணாலும் ஊற்றலாம். இப்போ நான் ஆயில் ஊற்றுறேன்.
நீ என்ன எண்ணெய் வேணா ஊற்றலான்னு சொல்லும் போது நான் ஒரு எண்ணெய் கேட்பேன்.
ஆ நீ கேட்ப, அந்த எண்ணெய் ஊற்றக்கூடாது.
என்ன எண்ணெய்?
நீ சேமில் கேட்ப.
சீமெண்ணெய் இல்லை, பாம் ஆயில் ஊற்றலாமான்னு கேட்பேன்.
ஆ பாமாயில் ஊற்றுறேன். வரமிளகா வந்து ஒரு நம்ம காரத்துக்கு ஏற்ற வரமிளகா இதில் இருக்கும். ஒரு பத்து மிளகா இருக்கும். பத்து வரமிளகா, எலுமிச்சம்பழம், எலுமிச்சம்பழம் புளி ஒரு சின்ன சைஸ் புளி, இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு.
ஆக்சுவலாக வந்து ஊறுகாய்க்கு வந்து வினிகர் ஊற்றுவாங்க மேக்சிமம். வினிகருக்கு பதிலாக தான் இப்போ நம்ம புளி போடுறோம். ரெண்டுமே கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு தான் அவங்க போடுறது.
ஆ
ம்.
ஆமாம், இயற்கையானது. நம்ம நம்ம எப்பவுமே இயற்கையானது செஞ்சோம்னா ஒன்றும் ஆகாது. நம்ம அதெல்லாம் இப்போ புளியை போட்டுக்கலாம். புளி துண்டு போட்டாவே போதும். அது இப்போ மோட காலம் கெட்டு போவதே இருந்தால் நம்ம கொஞ்சம் புளி போடணும், அப்போ தான் நல்லா இருக்கும். இல்லைன்னா கொஞ்சம் வாசம் அடிச்சிடும். தக்காளி வந்து நல்லா வணங்கணும். நல்லா வணங்கிட்டு நம்ம ஆறிட்டு மாட்டி அரைக்கணும். நல்லா வ வணங்கினோடி கூட உங்ககிட்ட காட்டிக்கிறேன். கொஞ்சம் இல்லை கொஞ்சம் உப்பு போடணும்னா கூட கொஞ்சம் வெந்துக்கும். அதை கொஞ்சம் உப்பு போடுறேன்.
ஓகே.
சீக்கிரம் வேகிறதுக்கோசரம் ஐடியா பாருங்க.
தேவையான அளவு உப்பு. ஆமா.
தேவையான உப்பு போட்டுக்கலாம். பத்துலாம் அப்புறம் கூட போட்டுக்கலாம். இப்போ தக்காளி இது போட்டோம்னா கொஞ்சம் சீக்கிரம் வேகும். அதுக்கோசரம் நல்லா வேகட்டும்.
ம்.
கலர் கொஞ்சோண்டு வரமிளகாத்தூள் போட்டோம்னா கலர் வருதுங்க.
ம்.
நல்லா செவச்சோன்னு கலர் கொடுக்கும்.
இதில் கூட கலர் தேவைங்களா?
சும்மா போடலாம். இதில் கலர் இல்லையா இருக்குது ஏற்கனவே. இது கலர் இல்லையில கலர் போடலாம்.
காஷ்மீரி சில்லி போட்டால் என்னதாம்மா கலர் வரும்?
ஆமாம், அதில் தான் கலர் வரும். இது கலர்லாம் வராது. சரி போதும், ஒரு ஸ்பூனு. நல்லா வேக விடுவோம்.
எவ்வளோ நேரமா இது நல்லா சோறு மாதிரி வேகணும் ஏம்மா?
ஆமாம் கண்ணு, நல்லா வேகணும்.
ம்.
தண்ணி சொல்கிற அளவுக்கு வேக விடலாம்.
ஓகே. தோறும் வாங்குவீர் இதயம். இது என்ன இதயமா வேற என்னமோ?
இதையும் இல்லை சன்ஃப்ளவர் இல்லை, இது என்ன சன்லைண்டு நல்லா பிசு பிசுலாக சன்ஃப்ளவர் ஆயில்.
சன்லேண்டு. ம். ஒரு விளம்பரத்தை போட்டுறது.
ஆமாம், சன்ஃப்ளவர் ஆயில் இல்லை இல்லை சன் சண்டல் வாயிலே வரும்.
சன்லேண்டு சன்லேண்டு
சண்டல் ஆயிரா
சன் சொல்லு. சன் லேண்டு.
சன் லாண்டு சண்டா
சன்னுமா லேண்டுனா என்னது? லேண்ட்னா இடம்.
இடம்.
ஆ லேண்டு, சன்னு லேண்டு சொல்லு.
சன்னு லேண்டு சன்லேண்டு.
அவ்வளோதான், சன் லேண்டு அவ்வளோதான்.
A few moments later.
இங்க பாருங்க எந்த அளவுக்கு வெந்துருச்சுன்னு. வெந்து ஆறவே வச்சிட்டோம்.
ஆ ஆற வச்சாச்சு, நல்லா ஆறிச்சு. இது வந்து இப்போ மிக்சியில் வந்து நைஸாக அரைச்சிக்குவோம்.
ம்.
அரைச்சிட்டு வந்துடுறேன்.
ஆறரை மணி நாடகத்தப்ப செய்ய ஆரம்பித்தோம். இப்போ ஏழரை மணி நாடகம் ஓடிட்டு இருக்கு.
ஆ எட்டரை மணி ஆயிரும் முடிக்கிறதுக்கு. இப்படி இல்லை நல்லா ஆறிச்சு.
ஆமா.
நம்ம ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கிறேன் நான்.
இப்பயே நல்ல வாசனையாக இருக்கு.
நல்லா இருக்குல்ல?
ம்
ஏ வரமிளகா வாசனை
அதான் இப்படி எல்லாத்தையும் ஒரே இதுலேயே போட வச்சிடுறேம்மா.
பார்க்குறேன். நல்லா நைஸாக அரைச்சிடுங்கண்ணே. அந்த பூண்டை அப்படியே தட்டிக்கிறேன். இடி உடம்பு போட்டு அப்படியே நை நைன்னு முழுசாக உடையக்கூடாது, அப்படியே உடச்சி விட்டு அப்படியே தாளிச்சு விட்டுக்கிறேன். நான் முழுசாக போட்டால் அந்த பூண்டை மட்டும் நவுத்தி விட்டு நீங்கள் சாப்பிட்றீங்க.
அம்மா பூண்டு தான் எனக்கு டேஸ்ட்டு.
ஆமாம், அவன் திங்க மாட்டாங்கன்னு எடுத்து போட்டுருவாங்கன்னு இப்போ விற்கிற விலைக்கு பூண்டு அதெல்லாம் தட்டி நான் போட்டுறேன்.
ம்
அப்படியே உடச்சி போட்டோம்னா எண்ணெயில் அப்படியே அது நல்லா செவந்துடும். இப்போ நான் நல்லா இதை வந்து அரைச்சி நேரம் எடுத்துக்கிட்டே பூண்டு பாருங்கள் தட்டி வச்சுட்டேன். இப்போ நான் இது வந்து நான் தாளிச்சு விட்டுக்கலாம். இதில் எண்ணெய் எவ்வளோ நேரம் ஆகுமே, தேன் மாதிரி ஊற்றுமே. வருது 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 வருது. எண்ணெய் நிறைய வந்து கொஞ்சம் வருது. இப்போ ஆயில் பாதி ஊற்றிக்கிட்டேன், பாதி நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம்.
முழுசாவே நல்லெண்ணெய் ஊற்றினா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்மா.
டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குன்னு நல்லெண்ணெய் இல்லை, அதனால நான் வந்து கலந்து ஊற்றிக்கிறேன், மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ ஆயில் பாதி நல்லெண்ணெய் பாதி சேர்த்திக்கிறேன். அங்கே பாருங்கள் எண்ணெய் நல்லா ஒரு இது ஐம்பது மில்லிக்கு மேலே நூறு மில்லி எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். நல்லா ஒரு லிட்டர் எண்ணெய்க்கு ஒரு லிட்டர் தக்காளிக்கு நூறு மில்லி எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். கடலப்பருப்பு உளுத்தம் பருப்பு போடாதீங்க, வெறும் கடுகு மட்டும், வெறும் கடுவை போடுங்க. எங்கே வெறும் கடுவு தான் கடுகு இதாக வருது பாருங்க. வெறும் கடுவாக நம்ம சேர்த்து ஓகே நல்லா பொரியட்டும். நல்லா ஒரு ஸ்பூனு கடுகு மட்டும் போட்டுக்கிறேன் நான். நல்லா நல்லா பொரிஞ்சோடி கருவேப்பிலை வந்து நல்லா கொஞ்சம் நிறையா போடலாம், நல்லாயிருக்கும். நல்லா ஒரு ஓகே, அடுத்தது பூண்டு தட்டி வச்ச பூண்டு போட்டுக்கிறேன். பூண்டு கொஞ்சம் நல்லா செவக்க வச்சுக்கலாம், செவந்த விட்டு நல்லாயிருக்கும். செவக்க வச்சு அதை எடுத்து ஊற்ற வேண்டியதுதான். இப்படியே பெருங்காயம் கொஞ்சம் போடலாம். அப்படியே நல்லா ஒரு சிட்டிக்கு பெருங்காயம் போட்டுக்கோ. ஆ போதும்.
பெருங்காயம் போட்டோடனே வாசனை அப்படியே தூக்குது, சூப்பராக இருக்கு.
ம் பூண்டு வாசமும் பூண்டு வாசமும் பெருங்காய வாசமும் நல்லா இருக்குது.
ம்
பூண்டு பாருங்க செவந்துருச்சு. இப்போ இப்போ நான் இதை எடுத்து ஊற்றிக்கிறேன். காரம் நம்ம புளிப்பு எல்லாம் புளிப்பு எல்லாமே இருக்குது. உப்பு மட்டும் பார்த்துட்டு அப்படியே வேக விட்டோம்னா தக்காளி ஊறுகாய் ரெடி. எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நமக்கு வேக விடணும், அவ்வளோதான். தண்ணியை எதுவுமே சேர்த்தக்கூடாது, தண்ணி இல்லாதான் செய்யணும் ஊறுகாய்க்கு. தண்ணி சேர்த்தோம்னா கெட்டு போயிடும். ரொம்ப கூட தண்ணி ஊற்றாதீங்க. மைனார் வந்துட்டார் வந்துட்டார் ஊறுகாய் செய்யுமானே போனோம் ஒடியாத
லேட் ஆயிடுச்சு, ஆஸ்பத்திரி போயிட்டு வந்தேன்.
எனக்கு தெரியும் நீ சீக்கிரம் ஆறு மணிக்கு ஆறு மணி வந்துருவனே.
எங்க இவ்வளோ நேரம் நான் எதிர்பார்க்கவே இல்லையே.
ஆஸ்பத்திரிக்கெல்லாம் போனால் எப்பயுமே லேட்டு தான்.
இன்னும் எவ்வளோ நேரம் ஆகும்?
ஆ ஒரு கால் மணி நேரம் ரெடி ஆயிரும்.
எவ்வளோ நேரம் ஆகும்?
ஓகே தானே? நீ எல்லாம் பேக் பண்ணு,
நான் போய் பேக் பண்ணிட்டு வரேன். அவ்வளோதான், நான் ஊருக்கு கிளம்பி விட்டேன். எல்லாத்துக்கும் டாட்டா. நான் போய் பேக் பண்ணிட்டு வரேன்.
பேக் பண்ணு பேக் பண்ணு. உப்பு தெரிக்குது, உப்பு பத்தலை. ஒரு ஸ்பூன் மழை, இப்போ ஒரு அரை ஸ்பூன் உப்பு. ஏன்னா உப்பு பத்தலை, சப்புன்னு இருக்குது, அதெல்லாம் உப்பு போட்டுட்டேன். அவ்வளோதான். புவனேஸ்வர் நேரம் ஆயிடுச்சம்மா, ஒடியாந்துட்டா வந்து பேக் பண்ண ஓட்டிட்டா பட பட படனா இந்த வேலை செய்யணும். நல்லா வேக விடுவோம். உப்பு டப்பா என்கிட்டயும் சொல்லாத தூக்கி பின்னாடி வச்சு போய் நான் டக்குன்னு இந்த ஊறுகாய் அரைச்சி வச்ச தக்காளி குண்டா கழுவு போய் எல்லாரும் விழுந்திருப்பேன். இதுதான் எனக்கு கை எசமான அங்கங்கே நான் வச்சுக்கிறது.
வந்து நல்லா அது பட்டாசு கொதிக்கிற மாதிரி டிமி டிமி டிமின்னு வெடிச்சு வெடிச்சு நமக்கு வரும், மேலே தெரிக்கும். அதனால வந்து நம்ம வந்து அப்படியே சன்னமாக வச்சு பொறுமை இருந்ததுன்னா சன்னமாக வச்சு வேக விடுங்க. இல்லை நமக்கு டைம் சீக்கிரம் வேணும்னா ஒரு மூடி போட்டு நம்ம மூடி வச்சோம்னா உள்ளுக்குள்ளேயே நமக்கு நல்லா வெடிச்சு நல்லா வெந்துடும். இப்போ நான் மூடி போட்டு தான் வேக வைக்க போகிறேன். என்ன புவனேசுக்கு தான் செஞ்சுட்டு இருக்கிற தக்காளி உங்கள் ஊர் கொண்டு போகிறதுக்கு செய்யலாம், அதுதான் செஞ்சுட்டு இருக்கிறேன். செஞ்சு ஃபேன் காற்றுல ஆற வச்சுட்டு ஆறிடும். பாரு இப்படி தெரிச்சிட்டு இருக்குதே, நான் மூடி போட்டு மூடி வச்சிடுறேங்க.
எவ்வளோ நேரமா இந்த மாதிரி வேகணும்?
ஒரு கால் நிமிஷம் கால் மணி நேரம் இருங்க. எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு வேணுங்கண்ணே.
எண்ணெய் தெரிஞ்சு வரணும். ஓகே.
நல்லா சுண்டி எண்ணெய் மேலே மிதந்து வரும். அப்போதான் நல்லா ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு நமக்கு அடையாளம். நம்ம அப்பப்போ கலரி விட்டுக்கிட்டே இருக்கணும்னா நம்ம அடுப்பு வேக வச்சோம்னா தீஞ்சு போயிடும். அப்பப்போ க கலரி விடணும். இல்லை அடுப்பு நம்ம சன்னமாக வச்சு வேக விட்டுக்கலாம். ரெடியாகிறதுக்குள்ள கொஞ்சம் பருப்பு சூடு பருப்பு சாப்பிட்றா தக்காளி ஊறுகாய் சாப்பிட்றேன்னு தெரியலையே, தோசை கண்டு சுடணும்.
தோசையை சுட்டு வச்சிரு, இதையும் சூடு பண்ணி வச்சிரு, எது வேணுமோ சாப்பிட்டுக்கிட்டோம்.
அதான் ஆ வந்து டக்குன்னு சாப்பிட்டுக்கிட்டோம்.
ம், அவ்வளோதானம்மா? இன்னும் இது வேகணுமா?
இன்னும் கொஞ்சம் கெட்டியாகணுங்கண்ணே.
Okay okay.
இதே நல்லா வெந்துருச்சு தான். ஏன்னா ஃபஸ்ட்டு நம்ம நல்லா வேக வச்சு தானே செஞ்சோம்.
ம்.
அதனால் கொஞ்சம் இதாக வந்து போதும். பாத்திரம் வந்து நம்ம ஈய நம்ம ஈர பாத்திரத்தில் போட்டோம்னா கெட்டு போயிடும். இப்போ பாத்திரம் நல்லா விளக்கி சரி நல்லா வர வாரம் தொடச்சிக்காக்கண்ணே, தொடச்சி போட்டுக்கானே.
இது எத்தனை நாள் நல்லா இருக்கும்?
ஆ நீ இது ஒரு மாதத்துக்கு கூட வச்சு சாப்பிடலாம்.
எத்தனை நாளைக்கு நல்லா இருக்கும்?
நீ பிரிட்ஜில் வச்சுக்க, வெளியே வைக்காத.
ரெண்டு மாதம், ரெண்டு மாதத்துக்கு
ஆ நீ பிரிட்ஜில் வச்சுன்னா ரெண்டு மாதத்துக்கு கூட வரும். வெளியே வச்சுன்னா ஒரு வாரத்துக்கு கூட, ஒரு வாரம் வரையும் வெளியே இருந்தால் ஒரு வாரத்துக்கு மேலே.
ஃப்ரிட்ஜில் வச்சுப்பேன், ஃப்ரிட்ஜில் வச்சுப்பேன்.
பிரிட்ஜில் வச்சுன்னா நீ ரெண்டு மாதம் வரைக்கும் தாராளமாக நீ வச்சு சாப்பிடலாம்.
நாளைக்கு பாரு, நாளைக்கு போய் காய் கடையில் போய் காய் பழம் எல்லாம் வாங்கி சமையல் ஆரம்பிக்கிறேன்.
ம் ஆ நீயே ஆரம்பிச்சு வீடியோவில் போட்டு காட்டுறது இது நீயே.
ஆமாம், நிஜமாவே நான் சமைக்க போகிறேம்மா.
சரி சந்தோஷம் சந்தோஷம் பார்க்கு.
சமைக்க போகிறேன், வாக்கிங் போக போகிறேன், டயட் இருக்க போகிறேன், வயிறு தொப்பையை குறைக்க போகிறேன், எல்லாமே பண்ண போகிறேன்.
ஆ அது ஒன்று அது ஒன்றும் உனக்கு நடக்காது. நான் சபதம் விடுறேன்.
பார்க்கலாமா? சேலஞ்ச் போட்டுக்கலாமா?
சபதம் சேலஞ்சு போடல, பார்க்கலாமா?
சேலஞ்ச் போடலாம். எவ்வளோ பெட்டு? எவ்வளோ பெட்டு?
பெட்டா வெட்டு வெட்டு ஏதாவது சொல்றதா செய்வான்.
பெட்டு மட்டும் சொல்லு.
ஆயிரக்கு ஆயிரம் ஆயிரம்
ஆயிரத்தி சரி, ஆயிரம் ரூபாய்.
பவர் குறைக்கிற நீ அடுத்த வாட்டி வரும்போது.
அடுத்த ஒரு வாரத்தில் எப்படிமா குறையும்?
இல்ல இல்ல நீ அடுத்த வாட்டி வரும்போது
சரி, அடுத்த வாட்டி வரப்ப நான் வெயிட் குறைஞ்சிருப்பேன்.
சரி பார்க்குறேன்.
சேலஞ்ச்.
ஆயிரம் நீ ஆயிரம் எடுத்துட்டு நீ வர.
சரி,
சரி கண்ணு, இது இறக்கிடலாம் போதும். நல்லா கெட்டியாயிருச்சு போதும்.
இறக்கிடலாம்.
இந்த அளவுக்கு வேறு நல்லா பாருங்க, நல்லா நல்லா இந்த அளவுக்கு கெட்டியாக வந்துச்சு. Okay super. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பசங்க பொண்ணுலாம் வெளியே போய் வெளியூருக்குலாம் போனா இப்படி கொடுத்து விடுங்க. குழந்தைங்க சந்தோஷமாக சாப்பிட்டு என்ஜாய் பண்ணிட்டோம்.
மணி எட்டு ஒன்று ஆகுது.
இப்படா நான் போக சொல்கிறேன்.
நான் என்னென்ன பத்து நிமிஷம் கிளம்பணும். ஒம்பது மணிக்கு ட்ரெயின்.
நவரு நவரு.
பர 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 பரன்னு ஓடணும்.
நீ எப்போ பார்த்தா இதே உனக்கு அவசரத்தை பொழப்பு தான்.
நான் லேட் ஆகும்னு நினைக்கவே இல்லைம்மா.
தக்காளி ரெடி ஆயிடுச்சு. அவசர பொழப்பு நமக்கு எப்போ பார்த்தாலும் ஊருக்கு போது அவசரம் தான்.
இது கொஞ்சம் ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம இது பண்ணிக்கலாம்.
ஃபேனுக்கு ஆறு தோசை சூப்பர். தோசை வேகட்டும். வாங்க, தக்காளி நம்ம வீட்டில் தக்காளி தொக்கு ரெடி ஆயிடுச்சு, தோசையும் ரெடியாக இருக்குது. ஆளுக்கு ரெண்டு புட்டு புட்டு சாப்பிட்டோம்னா போதும், கம்முன்னு படுத்துக்குவோம். உனக்கு எத்தனை தோசை வேணுங்கன்னு நீ சாப்பிட்றியா?
சட்னி இருக்க இது ஊறுகாய் இருக்கும் போது பருப்பு குழம்பு ஊற்றிட்டேன்.
அவன் என்ன பருப்பு குழம்பு தான் கேட்டேன், நான் வேறு ஊற்றிட்டேன்.
போதுமா எனக்கு பருப்பு குழம்பே போதுமா?
போதுமா? மூணு தோசை, முட்டை தோசை வேணுமா?
ரெண்டு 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 தோசை ஒரு முட்டை தோசை.
முட்டை தோசை வேணுமா? முட்டை தோசையா ஆம்லேட்டா?
வெறும் முட்டை தோசை.
அப்படின்னா ஆம்லேட்டா?
Omelette omelette.
ஆ, அதான் வெறும் முட்டை தோசைனா முழிக்கிறேன். வெறும் முட்டை தோசை முட்டை தோசை தானே, ஆம்லேட். உங்கள்கிட்ட எப்படி நான் காட்டியிருப்பேன். இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக நம்ம அல்வா பதத்துக்கு வந்துருச்சு. இது வந்து தீபனேஷ்க்கு ரொம்ப பிடிக்கும், புவனேஷ்க்கு புவனேஷ் கூட அவ்வளோ பிடிக்கும், தீபனேஷ்க்கு தான் ரொம்ப பிடிக்கும். சரி, இப்போ அவனும் கேட்டுருக்கேன், இது புவனேஷ்க்குலாம் செஞ்சு கொடுத்துருக்குறேன். அவன் தனியாக இருக்கும்போது தான் செஞ்சு கொடுத்துருக்குறேன். கல்யாணம் ஆனது சரி கூட ஆள் வந்துட்டா எதுவும் செய்யறதில்ல. சரி, இப்போ தனியாக இருக்கிறனால சரி கேட்டேன்னு செஞ்சு தரேன். கனி எவ்வளோ போட்டு தட்டோம்? ஆ சரி, ஓகே. பேஸ்ட் பண்ண அப்படின்னு வச்சுக்கலாம். போட்டாச்சு.
உள்ள கவர் வச்சு கொடு. கவர் வச்சு அழுத்து.
கவரசு
என்ன சொல்ல டைட் ஆயிரும். இதுவும் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் உள்ளார கவரில் போட்டுக்கலாம்.
ஆ அது போல ஒரு அப்படியே கவர் கட்டுற மாதிரி கட்டி வச்சுக்கோங்கல்ல.
ரப்பர் பேண்ட் இருக்கா?
ஆ இருக்குது கண்ணு. இந்த
அவ்வளோதான், பேக்கிங் ரெடி.
சூடு எண்ணெய் நல்லா ஊற்றி கொஞ்சம் சூடு பண்ணிட்டீங்கன்னா வேலை முடிஞ்சுது. சூடாக தின்னுக்கிற மாதிரி Ready.
Okay ready.
ஆமாம், அதை பேக் பண்ணதெல்லாம் இன்னும் காசு கொடுக்க வேணுமா?
எங்க இருக்குது? சரி டாடா.
காசு சாமி அதை எடுத்துக்க, பையன் எடுத்துக்க. சரி பாய். சரி பார்த்து போயிட்டு வா.
ஆ ஓகே டாடா.
சரி பார்த்து போயிட்டு வா.
ஆ ஓகே.
வண்டி வேறு கொடுக்கறதுக்கு மாட்டேங்குது.
சரி டாடா. சரிடா, போயிட்டு கால் பண்றேன்.
ஆ சரி கண்ணு, பாய்.
பாய்டா பாய்டா.
அவசரமே தான் இந்த பையன் எப்போ பார்த்தாலும்.
The next day.
காலை வணக்கம்.
காலை வணக்கம். என்ன சமையல் இன்னைக்கு நம்ம வீட்டில் வந்து அவரைக்காய் குழம்பு தாங்க வைக்கலானே.
இன்னைக்கு இன்னைக்கு என்ன சமையல்? அவரைக்காயா?
ஆ நாட்டு அவரைக்காய் கூறு இருபது ரூபான்னு வேணுங்க. சரி அப்படியே குழம்பு வச்சிடலாம்.
குழம்பு மாதிரியா?
ஆ குழம்பு வச்சிடலாமா அப்படியே வச்சிடலாமா? ரெண்டு வருஷமும் இருக்குது. தக்காளி ஊறுகாய் செஞ்சு இருக்குது, இது இருக்குது, ரசம் இருக்குது.
ம்.
அதான் சரி அப்படியே வதக்கி விட்டுறலாமா இல்லை கொஞ்சம் தேங்காய் அரைச்சிக்கலாம். ரெண்டு யோசனையே அப்படியே செய்கிறேன் நான்.
இதில் என்னென்னம்மா போட்டிருக்க?
இல்லை கண்ணே, சின்ன வெங்காயம் ஒரு நூறு கிராமு, தக்காளி குட்டி தக்காளியாக தான் இருக்குது, ஒரு நாலு குட்டி தக்காளி, அவரைக்காய் ஒரு கூறு, கால் கிலோ இருக்கும் அவரைக்காய், கால் கிலோ அவரைக்காய்.
ம். ம்.
எண்ணெய் ஊற்றி கடலை உளுத்தம் பருப்பு போட்டு கருவேப்பிலை தழை போட்டு வெங்காயம் தக்காளி நல்லா வதக்கி அவரைக்காய் போட்டு இப்போ வதக்கி உப்பு மஞ்சள் தூள் போட்டு இந்த மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு, நல்லா பெரிய ஸ்பூனில் கொஞ்சோண்டு கொத்தமல்லி தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டு இது நல்லா கலரி விட்டு தண்ணி காய் வேகிறதுக்காட்டி தண்ணி ஊற்றி மூடி வச்சோம்னா வெந்துடும். நம்ம பெரியதுக்கு தேங்காய் வேணுன்னா கொஞ்சம் தேங்காய் பட்டை கிராம்பு வச்சு அரைச்சி ஊற்றி அப்படியே குழம்பு வச்சுக்கலாம். வேண்டானாலும் அப்படியே வேவிச்சு வச்சு சாப்பிட்டுக்குவோம்.
இப்போ நீ என்ன பண்ண போற?
அதுதான் என்ன பண்ணுறது, ரசம் இருக்குது, ஊறுகாய் இருக்குது, இது நான் அப்படியே வச்சிடலாமான்னு இருக்குது. மோர் வேணால் உங்கள் அப்பனுக்கு ஒரு பாக்கெட் மோர் வாங்கி வச்சுட்டா போதும். ஏன்னா உடம்பு கட்டுறது சோறு கொஞ்சமாக தான் சாப்பிடுவோம். அந்த ஐடியா தான் பண்ண போகிற போதும் தான் நினைக்கிறேன். இது ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டுங்க. அப்புறமேட்டு தேங்காய் அரைச்சி ஊற்றுறதா என்னென்னு உங்களுக்கு முடிவு சொல்கிறேன். வெந்தால் தான் முடிவு தெரியும், எவ்வளோ அது ஆகுதுன்னு தெரியணும்ல, அதுக்கோசரம்.
A few moments later.
சரி, நான் வேலைக்கு கிளம்பியாச்சு. இந்த வீடியோ நீங்கள் முழுசாக பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்க, மறக்காம அம்மா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. டாட்டா பாய். வேலைக்கு போயிட்டு வரேன்.
வாழை மரத்தை எடக்கம்லாம் வெட்டணும்.